அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், வேலை பளு இருந்தாலும் வெற்றி உண்டு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபம், தாமதப்பட்ட காரியங்கள் முடிவடையும். குடும்ப ஆதரவு மகிழ்ச்சி தரும். மிதுனம், வருமானம் உயரும். நிதிநிலை முன்னேறும். பேச்சில் நிதானம் அவசியம். கடகம், தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய திட்டங்களால் புகழ் கூடும். சிம்மம், அலைச்சல் கூடினாலும் வெற்றி நிச்சயம். மனக்குழப்பம் நீங்கும். கன்னி, நண்பர்களுடன் இணக்கம் ஏற்படும். முதலீடுகளில் லாபம் உண்டு. துலாம், தன்னம்பிக்கை வெற்றியை தரும். ஆரோக்கியம் மேம்படும். விருச்சிகம், பணப்புழக்கம் சீராக இருக்கும். பேச்சில் கனிவு நன்மை பயக்கும். தனுசு, உயர்கல்வி முயற்சிகள் பலனளிக்கும். அரசு வேலைகள் வெற்றியடையும். மகரம், பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உண்டு. புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடலாம். கும்பம், முக்கிய முடிவுகளில் நிதானம் தேவை. ஆன்மீகம் மன அமைதி தரும். மீனம், கூட்டு தொழிலில் லாபம் உண்டு. கடன் குறையும். கவனம் தேவை. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.